ஓவராலாக மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரிக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த பட்ஜெட்லேருந்து என்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் இருக்குது sir?
Long term capital gain tax போன வருஷம் வந்து பத்து பர்சன்டேஜ்லேருந்து பன்னெண்டரை பர்சன்டேஜாக மாற்றினாங்க. அதை அதில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஏற்றிக்க ஏற்றுறதுக்கான பார்ச்சு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எதுவும் இல்லை. ஸோ மேபி ஏதாவது இறக்கி குறைச்சாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அது வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு ரொம்ப ஃபீஸிபிளாக இருக்கும். இன்னொன்று முக்கியமாக இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கும்போது சொல்லும்போது இன்சூரன்ஸ்க்கு வந்து ஜிஎஸ்டி வந்து பதினெட்டு பர்சன்டேஜ்னு இருக்குது. ஸோ அதை வந்து லாஸ்ட் பட்ஜெட்லேயே பீப்புள் வேர் எக்ஸ்பெக்டிங் அது வந்து பத்து பர்சன்டேஜ் குறைச்சி எட்டு பர்சன்டேஜாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பட்ஜெட்லேயும் மக்கள் வந்து அதிகமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறது இந்த இன்சூரன்ஸுங்கிறது ஒரு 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 வந்து தன்னோட தன்னோட குடும்பத்துக்காகவும் ஒரு நாட்டுக்காகவும் செய்கிறதுக்கான விஷயத்தில் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி வேணாம், அது வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத எல்லாரோட எதிர்பார்ப்பும் நிறைய ரெப்ரசன்டேஷன்ஸும் இருந்தது. ஸோ அது கம்மியாகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பேசிக்கலி எங்களை மாதிரி இன்வெஸ்டர்ஸ்க்கு ஈக்விட்டி மார்க்கெட் அதிகமாக வரணும் அப்படின்னா ஈக்விட்டிலேருந்து வர்ற ரிட்டர்ன்ஸ்க்கு டேக்ஸ் ஃப்ரீன்னு கொடுத்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக இன்னும் நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து ஈக்விட்டி மார்க்கெட்டுக்குள்ளே நுழைவாங்க. பட் அதை நீங்கள் செய்யும்போது அதை ரெகுலரைசேஷன் ஒண்டி பண்ணணும், சேனலைசேஷன் பண்ணணும், வேறு எங்கேயும் தப்பு நடந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ப்ரிகாஷன்ஸ்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஈக்விட்டிக்கு ரிட்டர்ன்ஸ்க்கு வந்து டேக்ஸ் ஃப்ரீ வந்ததுன்னா டெஃபினட்டாக வந்து கண்ட்ரியும் நல்லா க்ரோ ஆகும், அதோட ஸ்டாக் மார்க்கெட்டும் க்ரோ ஆகும், அதோட பயனாளிகளான பொதுமக்களுக்கும் அதோட பயன் போய் கண்டிப்பாக சேரும். சத்யா,
பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய செக்டர்ஸ்க்கு அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ அது மார்க்கெட்லேயும் அதோட இம்பாக்ட் இருக்கும். ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் அவங்க இதெல்லாம் ரொம்ப கவனிக்கணுமா, இல்லை இதை பொறுத்து அவங்க டெசிஷன் எடுக்கணுமா, அவங்க எப்படி ரியாக்ட்?
கண்டிப்பாக ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் பட்ஜெட்டில் எந்தெந்த ஏரியாவுக்கு அலோகேட் பண்ணுறாங்க, எந்தெந்த ஏரியாவை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணணும். அந்த செக்டார்ஸோட ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும். இவங்க பண்ணணும்னு இல்லை, அதுக்கேற்ற மாதிரி ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம ஒரு ஃபண்டை சொல்ல விட்டுட்டோம், பிஸ்னஸ் சைக்கிள் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திமேட்டிக் ஃபண்ட். லாஸ்ட் இயரே வந்து ஏகப்பட்ட திமேட்டிக் ஃபண்ட்ஸ் வந்தது. அந்த கேட்டகரிஸ் ஆஃப் ஃபண்ட்ஸில் பிஸ்னஸ் சைக்கிள் ஃபண்டுன்னு ஒன்று இருந்தது. அது வந்து ரொட்டேஷன் பேசிஸில் எந்தெந்த சமயத்தில் எந்தெந்த பிஸ்னஸ் எந்தெந்த பிஸ்னஸ் கால்ஸ் எடுத்து எந்தெந்த ஏ செக்டார்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ இந்த பிஸ்னஸ் சைக்கிள்ஸ் ஃபண்ட்ஸ்லாம் எப்படி ரொ எப்படி பிஹேவ் பண்ணும் அப்படின்னா பேஸ்ட் ஆன் the budget தான். ஸோ எந்த ஏரியாவில் வந்து கவர்மெண்ட் வந்து அதிகமான ஃபோக்கஸ் செலுத்துது ஃபார் இந்த வருஷத்துக்கான க்ரோத்துக்கு, they wanted to penetrate into rural economy, rural எக்கானமியில் எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக ரூரல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபண்டு அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஒரு அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் வந்தது. ஸோ இந்த மாதிரியான பட்ஜெட் வரதுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான சில ஃபண்ட்ஸ் வருது. சில இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபண்ட் வந்தது, குவாலிட்டி ஈக்விட்டி ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஈக்விட்டிலே குவாலிட்டியான ஸ்டாக்ஸை மட்டும் செலக்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது. அது ஈக்விட்டி மினிமம் வேரியன்ஸ் ஃபண்ட், அதாவது வேரியபிலிட்டி வாலட்டாலிட்டிலேயே பிஹேவ் ரொம்ப கம்மியாக பிஹேவ் பண்ணுற ஃபண்ட்ஸு. ஸோ இப்போ திமேட்டிக் ஃபண்ட்ஸ்குள்ளேயே ரொம்ப கான்செப்டாக எல்லா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கம்பெனிஸும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு இண்டிவிஜுவல் வந்து பட்ஜெட்டில் வரும்போது அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறது வந்து எந்த செக்டார்ஸ் அப்படிங்கிறத ஒன்று அவங்க தெரிஞ்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா அவங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரோட டிஸ்கஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
அ ஏற்கனவே மார்க்கெட் வந்து கரெக்ஷன்ல இருக்கு. ஸோ போஸ்ட் பட்ஜெட் இந்த மார்க்கெட்டோட கண்டிஷன் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
மா மாறணும்னு தான் எல்லாரும் எதிர்பார்க்குறோம். பட்டு இதை வந்து யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. பட் ஒரே நாளில் இது வந்து மாறவும் மாறாது. ஸோ இது வந்து ஸ்லோவாக தான் திருப்பி ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாரும் ப்ரெடிக்ட் பண்ணுற சென்செக்ஸ் ஒன் லேக்குங்கிறத கண்டிப்பாக டச் பண்ண தான் போகுது. பட் அதுக்கு நடுவில் சில இறக்கங்கள் இருக்கும். பட் இந்த இறக்கங்களை வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸாக பயன்படுத்திக்கணும். இதை தான் நம்ம இன்வெஸ்டர்ஸ்க்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, இந்த டிப்பெல்லாம் வந்து நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். நீங்கள் எஸ்ஐபி போட்டுட்ருக்கீங்களா அப்படின்னா இந்த டிப்பில் பார்த்து பேனிக் ஆகிடாதீங்க. ஏன்னா நான் ஆறு மாதத்துக்கு முன்னாடி போட்ட என்னோடய இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து இன்றைக்கி அவங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து சிகப்பு கலரில் தான் இருக்குது, ரெட் கலரில் தான் இருக்குது. ஒரு ஒரு ஒம்பது மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்திருக்கவங்களோட போர்ட்ஃபோலியோ இருபது பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டில் இருந்தது, இன்றைக்கி பத்து பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டில் ஆயிருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த கடந்த ஒரு ஆறு மாதம் வந்து ஒரு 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 இற இறங்கு முகமாகவே இருந்தது. நடுவில் வேணால் சில செப்டம்பரில் ஒரு பீக்கை தொட்டுச்சு, அதுக்கப்புறமா திருப்பி again it started coming down தான். ஸோ நடுவில் ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் ஏறிச்சுன்னா மீதி நான் ஒரு மூணு நாள் வந்து இறங்கு முகமாக தான் இருக்குது, எல்லாருமே ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ இன்வெஸ்டர்ஸ் இதை ஆப்பர்ச்சுனிட்டியாக பயன்படுத்திக்கணும். எஸ்ஐபியை வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்கள். புது இன்வெஸ்டர்ஸ் எஸ்ஐபிக்குள்ளே தாராளமாக இந்த சமயத்தில் வாங்க. லம்சமாக உங்கள் ஃபண்டை வச்சுருக்கீங்களா அப்படின்னா ரெண்டே ஆப்ஷன், don't go into அப்படியே போய் ஈக்விட்டியில் டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணாமல், ஒன்று ஈக்விட்டி மேலே கான்ஃபிடன்ஸ் இருக்குது, நம்ம வந்து அஞ்சு வருஷத்துக்கு நான் மார்க்கெட்டில் இருக்க போகிறேன் அப்படின்னா ஸ்டாகர்டாக சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் மூலமாக ஒரு ஆறு மாதத்துக்கு உங்கள் ஃபண்டை வீக்லி வீக்லி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், வீக்லி எஸ்டிபி பண்ணுங்கள். இல்லை நான் ஈக்விட்டி மார்க்கெட்டில் எனக்கு கான் கான்ஃபிடென்ட் இல்லை அப்படின்னா கண்ணை மூடிண்டு ஹைப்ரிட் கேட்டகரிஸில் மல்டி அசெட் அலோகேஷன் ஃபண்ட் அப்படின்னு இருக்குது. They invest in equity, debt and gold. இல்லைனா டைனமிக் அசெட் அலோகேஷன் இருக்குது. ஈக்விட்டிலையும் டெப்ட்லேயும் ஃபண்ட் மேனேஜரே based on the technical parameters, based on the market condition அவங்களே கால் எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஹைப்ரிட் கேட்டகரிஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் லம்சமாக இருந்தால். ஒன்று எஸ்ஐபிக்குள்ளே போங்க ரெகுலர் இன் கேஷ் ஃப்ளோவுக்கு அப்படின்னா. இல்லை என்கிட்ட லம்சமாக இருக்குன்னா ஸ்டாகர்ட் மேனரில் எஸ்டிபி போங்க, weekly S T P or hybrid asset allocation கேட்டகரிஸில் உங்கள் பேங்கர்ட்டையோ ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர்ட்டையோ டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கான ஃபண்டை செலக்ட் பண்ணிக்கோங்க.
அ இப்போ வந்து இன்வெஸ்டர் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ என்னென்ன மாதிரியான பொட்டன்ஷியலான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இப்போ மார்க்கெட்ல இருக்கு சார்?
இன்றைக்கி வந்து பொட்டென்ஷியல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து லார்ஜ் கேப் கேட்டகரிஸில் இருக்குது. ஏன்னா large cap categories highly valuable. First time இன்வெஸ்டராக ஒருத்தர் வராரு அப்படின்னா அவர்கிட்ட போய் நீங்கள் ஒரு சின்ன கம்பெனி பேரை சொல்லி இந்த கம்பெனிலலாம் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அவருக்கு தெரியாது. வேறஸ் நீங்கள் போய் அவர்கிட்ட போய் ஒரு, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், ஒரு எஸ்பிஐ, ஒரு இன்ஃபோசிஸ், ஒரு ஐசிஐசிஐ பேங்க் அப்படிங்கிற அந்த ஒரு கம்பெனி பேரை சொல்லும்போது, ரிலையன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் அந்த கம்பெனியோட ஒரு ரிலே ரிலேட் பண்ணிப்பார். இல்லை அவர் நீங்கள் யூஸ் பண்ணுற பொருளை பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியாக இருக்கும். ஒரு சோப் யூஸ் பண்ணிங்கன்னா அது ஒரு ப்ராக்டர் அண்ட் கேம்பிளாக இருக்கும். நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்கன்னா ஐசிஐசிஐ, இல்லை ஒரு வண்டி வச்சிருக்கீங்கன்னா ஹீரோ ஹோண்டா. ஸோ இதெல்லாம் large cap categories of funds. So இந்த மாதிரியான கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணாங்க. ஸோ இது வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் இன்வெஸ்டர்ஸ்க்கு ரொம்ப அவங்களால ஈஸியாக உள்ள நுழைய முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் வேல்யூவேஷனும் வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது for large cap categories of funds. So large cap categories of funds even market fall ஆனால் கூட அந்தளவுக்கு உங்களுக்கு பெரிய ட்ராப் இருக்காது. ஏன்னா டிஐஎஸ் வந்து domestic institutional investors, retail investors வந்து they will go into large cap categories தான். அதனால தான் வந்து நீங்கள் கேட்ட அந்த கேள்வி கூட இதோட இன்டர்லிங்க்டு பதில். ஸ்மால் கேப் விழுந்த அளவுக்கு லார்ஜ் கேப் ஏன் விழலை அப்படின்னா, ஃபண்ட் மேனேஜர்ஸும் இல்லை இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்காரங்க ப்ளஸ் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து எஃப்ஐஐஸ் பணத்தை எடுத்துகிட்டு போகும்போதும் உள்ள அவங்க டெய்லி வந்து எந்த அளவுக்கு கேஷ் அவுட்ஃப்ளோ இருக்கோ கிட்டத்தட்ட அதை ஈக்குவல் பண்ணுற அளவுக்கு நமக்கு டிஐயோட ஃப்ளோ வந்து டெய்லி பேசிஸில் மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து large cap categories of funds for new investors or multi cap category, இந்த ரெண்டு ஃபண்டில் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம்.
அ இப்போ ஸ்மால் கேப் பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஐஸ் வந்து வெளியில எடுத்துட்டு போறாங்க. ஸோ அதை காம்பன்சேட் பண்றதுக்காக டிஐஎஸோட பணம் உள்ள போகுது அப்படின்னு பார்க்குறோம். இது லாங் டேர்ம்க்கு ஒரு சேஃபான விஷயம் தானா சார்? ஏன்னா நெகட்டிவ் ஆனாலும் அது திருப்பி நமக்கு தானே இதுல.
கண்டிப்பாக. என்னென்னா இன்றைக்கி ஆனால் அந்த அந்த கம்பெனியோட பொட்டன்ஷியாலிட்டி, அந்த கம்பெனியோட க்ரோத்தை பார்க்கணும். அவங்களோட பேலன்ஸ் ஷீட் வந்து நல்லா இருக்குது அப்படின்னா இன்றைக்கி ஒரு ஸ்மால் கேப்பாக இருக்கிற கம்பெனி நாளைக்கு ஒரு மிட் கேப் கேட்டகரிஸாக மாறும். அவங்களோட வால்யூம் வந்து மல்டி ஃபோல்டாக மாறும். ஒரு ஒரு லார்ஜ் கேப் கம்பெனி க்ரோ ஆகிறத விட ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி வந்து க்ரோ ஆகிறது வந்து ரொம்ப விசிபிளாக இருக்கும். ஸோ நிறைய நம்ம ரீசெண்டாக அது லான்ச் பண்ண சில கம்பெனிஸ்லாம் இருக்குது, ஐபிஓவில் வந்த கம்பெனிஸ்லாம் இன்றைக்கி இன்றைக்கி ஃபுட் செயின்லாம் அவங்க தான் ரொம்ப ஃபேமஸ். அந்த கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணும்போது அதோட வேல்யூவேஷன் ரொம்ப ரொம்ப கம்மி. Whereas in a span of six months to one year அவங்களோட valuation is on a very higher side. இது எதனாலனா அந்த க்ரோத் பொட்டன்ஷியல் இருக்குது. ஸோ எங்கெங்கே அந்த க்ரோத் பொட்டன்ஷியல் இருக்குது, சில நிச் செக்மெண்ட்லாம் இருக்குது ஸ்மால் கேட்டகரி ஸ்மால் கேப் கேட்டகரியில். ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸில் சில எலக்ட்ரானிக் அப்ளையன்சஸில் சில ஸ்மால் கேப் கம்பெனிஸ் இருக்குது. அவங்க இல்லைன்னா அந்த ஃபைனல் டிசைன் டிசைன் ஆஃப் காரே வராது. ஸோ அவங்க தான் அதில் மேஜர் காம்பனண்ட்டு. ஸோ இந்த மாதிரியான காம்பனண்ட்லாம் வந்து ஃபண்ட் மேனேஜர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி பண்ணுவாங்க. வேற நம்ம இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸால் அது பண்ண முடியாது. ஸோ இந்த கரெக்ஷன் இருந்தாலும் அந்த கம்பெனியோட க்ரோத் பொட்டன்ஷியல் நல்லா இருக்குது, அவங்களோட balance sheet two years three இயர்ஸில் கிட்டத்தட்ட மல்டி ஃபோல்டாக ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் போட்ட பணம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இங்கே வந்து போட்ட பணம் டபுள் ஆகிறதுக்கு பதிலாக இங்கே இங்கே போட்ட பணம் வந்து மல்டி ஃபோல்டாக ஆகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்மால் கேப்பில் இருக்குது. அதனால தான் அதில் ரிஸ்க்கும் அதிகம். ஏறும்போதும் வேகமாக ஏறும், இறங்கும் போதும் வந்து வேகமாக இறங்கும்.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.